வைல்டு ஹார்ஸ் தியரி அப்படின்னு சைக்காலஜில ஒரு தியரி இருக்கு. அது என்னன்னா, ஆப்பிரிக்கன் குதிரைகள்லாம் இருக்குல்ல, காட்டு குதிரைகள், அதை வந்து வவ்வால் கடிச்சிரும். ரொம்ப சின்னதா தான் கடிக்கும். ஆனா இந்த குதிரை அந்த கடிச்சதுனால ஓடிக்கிட்டே இருக்கும், கண்டினியூஸா ஓடும், எக்ஸாஸ்ட் ஆகி டயர்ட் ஆகுற வரை ஓடிட்டே இருக்கும். என்னன்னா அது ஒரு பெரிய அட்டாக்ல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோம். ஏன்னா அந்த வவ்வால் கொஞ்சோண்டு ரத்தத்தை வெளியே எடுத்திருக்கும். ஆனா அந்த குதிரைக்கு அது பெரிய பாதிப்பு இல்லை. இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் 10% தான் நடக்கும். ஆனா அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றது தான் மித்த 90% நம்மளோட பிஹேவியரை மாத்துது, நம்மளுடைய மனக்கவலையை ஏற்படுத்துது, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மாத்துது. அப்போ நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படின்றது நம்மளோட நஃப்ஸ்ல இருந்து வரக்கூடியது. நம்மளோட நஃப்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதுன் நஃப்ஸ்ன்னு சொன்னாங்க. நம்மளோட கெட்ட ஆசைகளை, கெட்ட எண்ணங்களை, தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது. நம்ம அதுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறது, எதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணுமோ அதுக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்றது. இன்ஷா அல்லாஹ் நம்மளோட நஃப்ஸையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். நம்மளோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதுல கவனமா இருக்கும். இந்த தியரியை நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணி அல்லாஹ் கிட்ட வெற்றி அடையக்கூடிய மக்களாக மாறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.